தேவன் அவர்களின் ராஜாவும் ராஜுவும். அது ராஜாவாகத்தான் இருக்கட்டும், மகாராஜாவாகத்தான் இருக்கட்டும், மனுஷன்தானே ஐயா. மனுஷனுக்குள்ள கஷ்டங்கள், சுகங்கள், அனுகூல பிரதிகூலங்கள் ஏற்படத்தானே செய்யும். அவற்றிலிருந்து தப்பித்துக் கொள்வது சாத்தியமா என்றான் ரகுமாரன். அடேடா, எப்படா உனக்கு புத்தி இந்த வழியில வேதாந்த மார்க்கத்துல போக ஆரம்பித்தது? எங்கேயாவது கதை புராணம் கேட்டையா என்று பரிகாசமாக கேட்டான் அவன் நண்பன் மீனாட்சி சுந்தரம். இல்லடா, வாஸ்தவமாகத்தான் சொல்கிறேன். நினைத்து பார்த்தா ஆச்சரியமாக இருக்கிறது. நம்ம தையற்கார ராஜுவை பற்றி ஞாபகம் வந்தது. அப்படியே இந்த ஞாபகமும் வந்தது. தையற்கார ராஜாவுக்கும் ராஜாக்களுக்கும் பீடை ஏற்படுவதற்கும் என்ன சம்பந்தம் இருக்க முடியும் என்று கேட்டான் மீனாட்சி சுந்தரம். அது பெரிய கதையாச்சே, பரவாயில்ல சொல்லு கேக்குறேன். கடுக்காய் கோட்டை ராஜாவை பற்றி நீ கேட்டிருக்கலாம். இப்பொழுது இருக்கிற ராஜாவுக்கு தகப்பனாரை பற்றி சொல்லுகிறேன். அவர் கியாதி பரவாத இடம் கிடையாது. அவர் நடக்கிற போல மக்கள் நடந்தார்கள். அவர் பேசுற மாதிரி பிரஜைகள் பேசினார்கள். அவர் போட்டுக்கொண்ட சட்டை மாதிரியே குடிகள் அணிந்து கொண்டார்கள். வீணாக விஸ்தரிப்பானேன். அந்த சமஸ்தானத்தில் அவர் மூக்கை சிந்தினால் அவருடைய மக்கள் அவ்வளவு பேரும் சிந்தினார்கள். சிந்திவிட்டு பெருமை அடித்துக் கொண்டார்கள். இப்பேற்பட்ட கியாதி உள்ள ராஜாவுக்கு ஒரே ஒரு குறை மட்டும் இருந்தது. அதாவது அவர் கை செலவுக்கு அடிக்கடி பணம் கிடைப்பது சிரமமாக இருந்தது. ஏனென்றால் பணம் கிடைத்த உடனேயே அவருக்கு செலவாகிவிடும். உன்னையும் என்னையும் போல குறுகிய மனமா? ராஜா அல்லவா, தாராளமாக செலவு செய்தார். அந்த காலத்தில் தையற்கார ராஜு எப்படியோ எந்த விதமாகவோ இந்த ராஜாவின் பார்வையில் பட்டுவிட்டான். அதையும் அவன் பயன்படுத்தி கொண்டு விட்டான். ஊரில் புது மோஸ்தாரான காலருடன் சட்டை போட்டுக்கொள்வது என்று இரண்டொருவர் வழக்கம் வைத்துக் கொண்டிருந்தார்கள். இவர்கள் சென்னைக்கு போய் வந்தவர்கள், புது நாகரிகம் கற்றுக்கொண்டு வந்தவர்கள். இவர்களை மக்கள் அலட்சியமாக பார்த்து இவர்கள் காலரை கண்டு நகைத்து வந்தார்கள். தையற்கார ராஜு நினைத்து பார்த்தான். இந்த மாதிரி புது காலர் வைத்து ஒரு 5000 சட்டைகள் தைத்து வைத்துக் கொள்ள வேண்டியது. என்றாவது ஒரு நாள் நமது ராஜாவை இந்த சட்டைகளில் ஒன்றை போட்டுக்கொண்டு வெளியே வரும்படி செய்துவிட வேண்டியது. அப்புறம் பாக்கி சட்டைகளை ஒன்று 5 ரூபாய் சொன்னாலோ மக்கள் வாங்காமல் போகிறார்களா என்ன என்று எண்ணினான்.
அடுத்த நாள் வீடு வாசலை விற்றான். 5000 சட்டைகளை தயார் செய்து விட்டான். ராஜாவை இப்பொழுது போய் பார்த்தான். என்ன, உனக்கு நான் ஏதாவது சில்லறை பாக்கி கொடுக்க வேண்டுமா என்றார் ராஜா. அதெல்லாம் இல்ல, வேறொரு விஷயம் என்றான் ராஜு. பின்னென்ன விஷயம்? ராஜு சட்டையில் ஒன்றை கையோடு கொண்டு வந்திருந்தான். அதை அவரிடம் கொடுத்தான். இதை நீங்கள் நாளைக்கு நாட்டிய கச்சேரிக்கு வரும்போது போட்டுக்கொண்டு வர வேண்டும் என்றான் ராஜு. ஏன்? நீங்க போட்டுக்கொண்டு வந்தா உங்க கையில் நீங்கள் இஷ்டப்படி தர்மம் செய்ய 1000 ரூபாய் கொடுக்கிறேன். ராஜா சிந்தனை செய்தார். இப்பொழுது திவான் அவர் காதோடு, ஒப்புக்கொள்ளுங்கள், அந்த நாட்டியக்காரிக்கு கொடுக்க கஜானாவில் பணம் இல்லை என்றார். சரி, ஒரு 5500 ரூபாய் கொடுப்பாயா என்றார் ராஜா ஒரு புன்னகையுடன். ராஜா சொல்கிற போது ராஜு எதிர்த்து பேச முடியுமா? அப்படியே என்று சொல்லிவிட்டு வெளியே வந்தான். பாவம், சட்டைகள் எல்லாம் தைத்தது போக அவனிடம் மீதம் இருந்ததோ ரூபாய் 1498 தான். எங்கேயாவது யாரிடமாவது 2 ரூபாய் கடன் சேர்த்து ராஜாவுக்கு கொடுக்கலாம் என்றுதான் வந்தான். அன்றே அவ்வாறு 1500 ரூபாயும் ஒரு சட்டையையும் ராஜாவிடம் கொடுத்துவிட்டு வந்தான். மறுநாள் நாட்டிய கச்சேரி நடக்கும் பந்தலுக்கு வெளியில் ஆவலுடன் காத்து கிடந்தான். அவன் சொத்து பூராவும் இந்த ராஜா போட்டு கொண்டு வரும் சட்டையில் இருந்தது. ஆனால் என்ன பரிதாபம், அன்று அவன் முகத்தை பார்க்க முடியவில்லை. அவ்வளவு பரிதாபமா போயிற்று. யாராக இருந்தால் என்ன, ராஜாவானாலும் மகாராஜாவானாலோ மனுஷன்தானே. மீனாட்சி சுந்தரத்துக்கு கோபம் தாங்க முடியவில்லை. என்ன எழவு, என்ன நடந்தது சொல்லி தொலைய. அந்த ராஜா ஏமாற்றி விட்டாரா? அதனால ஏழை ராஜு அழிந்து போனானா? அவர் சட்டை போட்டுக்கொள்ள மறந்து போய்விட்டாரா என்று படபடப்புடன் கேட்டான். அதெல்லாம் இல்லை, ராஜா சொன்ன வாக்குப்படி நடந்து கொண்டார், சட்டையை போட்டு கொண்டார். மற்றபடி அவர் என்ன செய்வார்? அவருக்கு அன்று ஜலதோஷம் பிடித்திருந்தது. பின்னால் சால்வையால் கழுத்து தலை உள்பட போர்த்தி கொள்ளாமல் வெளியே கிளம்பக்கூடாதென்று சமஸ்தான டாக்டர் உத்தரவு போட்டிருந்தாரே. முற்றும்.